நம்ம இளைய தளபதி விஜய் நடித்த குஷி படம் திருச்சி, சென்னை, மதுரையில் ரிலீஸ் ஆகிருக்கு, ரீ ரிலீஸ் ஆகிருக்கு. படம் நல்லாயிருக்கும். காமெடி, சண்டை காட்சிகள் எல்லாமே இருக்கும். வந்து பாருங்கள். நூறு, நூற்றம்பது, இரநூறு பேர் வந்து பாருங்கள். நேரில் டிக்கெட் எடுங்க. புக் my ஷோலையும் புக் பண்ணுங்கள். ஹவுஸ் ஹவுஸ்ஃபுல் ஆக்குங்க. ஹவுஸ்ஃபுல் ஆக்குற மாதிரி கூட்டம் கூட்டமாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஓட்டு போட்டுருங்க. உங்கள் அண்ணன் விஜய்க்கு ஓட்டு போட்டுருங்க. உங்கள் தம்பி விஜய், உங்கள் அண்ணன் விஜய், உங்கள் மாமா விஜய், உங்கள் சொந்தக்காரர் விஜய் ஓட்டு போட்டுருங்க. அடுத்து கரூர், நாமக்கல் அண்ணன் போகிறார் சனிக்கிழமை நாளைக்கு. தேட்டருக்கு வாங்க, படத்தை பாருங்கள். ரெண்டு டிக்கெட் எடுத்தாச்சு பாருங்கள், ரெண்டு டிக்கெட் எடுத்தாச்சு. நம்ம இளைய தளபதி விஜய் அண்ணன், உங்கள் அண்ணன், உங்கள் தலைவர் நடித்த குஷி படம் ரிலீஸ் ஆகிருக்கு. தேட்டருக்கு வந்து பாருங்கள். நேரில் டிக்கெட் எடுங்க. புக் my ஷோலையும் புக் பண்ணுங்கள். அது உங்கள் அண்ணன் மேலே வச்ச அன்பு பாசம். புக் பண்ணுங்கள். நேரில் வந்து டிக்கெட் எடுங்க. தேட்டர் ஹவுஸ்ஃபுல் ஆகுங்க. குறைஞ்சது ஒரு ஒவ்வொரு நாளும் நூறு நூறு பேர். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனி ஞாயிறு, நூறு நூற்றம்பது பேர். என்னன்னு தெரில. குஷி படம் திருச்சியில் மெகாஸ்டாரு மரியம் ஜோதி விராலிமலையில் முதல் நாளே எல்லா ஷோவும் ஃபுல்லு, ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு. நேரில் வந்து பாருங்கள். இப்போ ரிலீஸ் ஆகிருக்கு ஒரு மூணு படம். சக்தி திரும்ப நல்லாயிருக்கும். நான் அந்த படத்தெல்லாம் நெட்டில் ஏற்றியே பார்த்துட்டேன். குஷி படமும் நல்லா தான் இருக்கும். அதை நீங்கள் பார்க்குறனால உங்களுக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. ஆறு அஞ்சு பாட்டு ஹிட்டு, காமெடி, காதல் எல்லாமே, சண்டை காட்சிகள் எல்லாமே இருக்கும். வசனம் super hit, mega hit, blockbuster. ரெண்டு டிக்கெட் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள் பார்க்குறதுக்கு. நம்ம குஷி படம் திருச்சியில் ரிலீஸ் ஆகிருக்குது. எல்லா தேட்டர்லையும் ஓடுது. புக் my ஷோவில் புக் பண்ணால் ஒரு இரநூறுவா ஆகும். ஆனால் நேரில் எடுத்தால் நூற்றி இருபது ரூபா டிக்கெட்டு. நேரில் வந்து பாருங்கள். குஷி படத்தை நீங்கள் தியேட்டரில் பார்த்தது இல்லைல்ல, அப்போ பார்க்கலாம்ல. நீங்கள் விஜய் விஜய் ரசிகர் தானே? விஜய் உங்களோட அண்ணன் தானே? திருச்சியில் எத்தனை ஒரு ஐம்பதாயிரம் பேர் வந்தீங்களா திருச்சியில் அவர் வந்து பார்க்கும்போது? அப்போ நம்ம குஷி படம் தியேட்டரில் ஓடுது, வந்து பார்க்கலாம்ல. இந்தா நான் ரெண்டு டிக்கெட் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நான் தேட்டரில் பார்க்கல, அதனால் ரெண்டு டிக்கெட் எடுத்து வச்சுருக்கேன் ஞாயிற்றுக்கிழமை. அது மாதிரி நீங்களும் வரலாம்ல, வந்து பாருங்கள். உங்கள் விஜய் அண்ணன் மேலே உண்மையான அன்பு பாசம் இருந்துச்சுன்னா வந்து பாருங்கள்.
நம்ம இளைய தளபதி விஜய் அண்ணன் நடித்த குஷி படத்துக்கு டிக்கெட் ரெண்டு வாங்கியாச்சு. திருச்சியிலேருந்து பேசுகிறேன். திருச்சி, சென்னை, மதுரையில் குஷி படம் ஓடுது. யூடியூப்பில் சேக்குவார்னு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு, சச்சின் ஃபுல்லாச்சு குஷி ஃபுல்லாகலைன்னு. தேட்டரில் பார்க்காதவங்க வந்து நம்ம விஜய் படத்தை பார்க்கலாம்ல. பார்த்துட்டு தான் இருப்பீங்க தெரியும். புக்கிங் பண்ணிங்கன்னா இரநூறுவாய்க்கு மேலே ஆகும். நேரில் வந்து எடுத்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா, அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. அந்த காசை டீ செலவுக்கோ வச்சுக்கலாம். தேட்டருக்கு வந்து பாருங்கள், குஷி படம் நல்லா தான் இருக்கும். காமெடி எல்லாமே இருக்குது. தேட்டருக்கு வந்து பாருங்கள், தேட்டருக்கு வந்து பாருங்கள்.